அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்னு அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. தேவரடிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தமாக முப்பத்தி மூணு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. பக்கத்தில் எல்லாமே வந்து நிறைய விவசாயம் நடந்துட்டுருக்குது. தென்னை மரங்கள் எல்லாமே வச்சு ஒரு சிறிய அளவில் பண்ணை வீடு மாதிரி அமைக்கிறதுக்கோ இல்லை பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கோ ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக கூட இது இருக்கும். ஒரு சென்ட்டோட விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன் வீடியோவில். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த வீடியோலேயே நம்பர் கொடுத்துருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.